அதாவது நேற்று, இன்று, நாளை அப்படிங்கிறத நம்ம துவங்கியிருக்கோம். நேற்று, இன்று, நாளை அப்படின்னு துவங்கியிருக்கிறோம். பாருங்கள், நேற்று கசப்பு, இன்னைக்கு இனிப்பு, நாளைக்கு துவர்ப்பு, அடுத்தடுத்தது வரும் பாருங்கள். நான் பாரதி வரியில் விதை. இனிய மதிய வணக்கம். அடுத்து வரும் செய்தியை தெரிந்து கொள்ள நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்பெல்லை தூக்கி விட்டு நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுங்க. நான் பாரதி வரியில் விதை. காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்குறோம். இதை பார்க்குறீங்களா? ஹாய், சூப்பர் சிக்கன்லேருந்து எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு தேவையான இடுபொருள் இப்போ உங்கள் இடத்துல காட்டுற பாருங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், நல்லா இஞ்சி, நாலு மூணு வரமிளகா. சரியா? இதுவும் பத்தாதுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது போக இதோ இந்த பட்டை இதெல்லாம் எல்லாம் போட்டு கிரேவியாக பண்ண போகிறோம். வாங்க எபிசோடுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கும். நான் பாரதி வரியில் விதை. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிக்கன் தாளிப்புக்கு வந்துக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சட்டியை பற்ற வச்சுருக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டான்னு ஒரே ஒரு கருவேப்பிலை போட்டு பார்க்குறோம். நன்றாகவே காஞ்சி விட்டது எண்ணெய். சரியா? சரியா? அடுத்தபடியாக எல்லாத்தையுமே கொட்டிடுங்க பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் கொட்டி நல்லா அதை வணக்கிறோம். சரிங்களா? நல்லா அதை வணங்கணும். ஒரு தம் போடுறோம். அப்படியே அப்படியே ஒரு தம்மை போடுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வாங்க போட்ட தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா? நல்லா வணங்கி வச்சு நல்லா வேகட்டும் நல்லா. ஆமாம், தீயை சிம்மில் வச்சுக்குவோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா கொஞ்சோண்டு இது கொட்டுறோம், பொடி. சரியா? போதும் பொடி, பொடி ரொம்ப வேண்டாம். சரியா? ஆமாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா உப்பு போடுறோம் தேவையான அளவுக்கு. அடுத்தபடியாக இப்போ என்ன பண்ணுறோம்னா தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். சரியா? ஆமாம், உப்பு போட்டு ஒரு கிண்ட கிண்டுறோம் நல்லா. இந்த உப்பு காரம்லாம் இதில் நல்லா வணங்கணும். சரியா? ஆமாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா அதில் கறியை நம்ம வந்து போட்டு தம் கட்டி வேக வைக்க போகிறோம் இப்போ. சரியா? நல்லா வணங்கிக்கிறது. கறியை காட்டுறோம். நல்லா நல்லா நாலு வாட்டி கழுவி வச்சுருப்போம். இப்போ இந்த கறியை எடுத்து இதில் போட போகிறோம் இப்போ இதில் நம்ம. சரியா? ஆமாம், நல்லா நாலு வாட்டி அலசி அஞ்சாவது அலசு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அப்படி இருந்தும் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. சரியா?
இப்போ கறியை சட்டியில் போடுறோம். இது ஒரு சின்ன மிஸ்டேக்கு. மஞ்சள் பொடி போட்டு தான் நான் எப்போதுமே அலசுவேன். இந்த வாட்டி மஞ்சள் பொடி போடுறதுக்கு மஞ்சள் பொடி தீர்ந்துச்சு, அதை நான் கவனிக்கல. டைம் இல்லை போய் வாங்குறதுக்கு, மணி ஒன்றே முக்கால் ஆகி போச்சு. அதனால் மஞ்சள் பொடி போடாமல் சும்மா வைக்கிறோம், இன்றைக்கி அலசிட்டு வைக்கிறோம். சரியா? ஆமாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கிண்டை கிண்டுறோம். நல்லா இதெல்லாம் இப்படி சேர்ந்து நல்லா கிண்டுறோம். ஒரு கிண்டை கிண்டி விட்டு அடுத்து காட்டுறோம். காய்ஸ், சிக்கன் பாருங்கள், ட்ரையாக அப்படியே பண்ணிட்டோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் சும்பணும், அப்போ தான் அந்த இது வரும் மேலே நல்லா இதாகும். மஞ்சள் தூள் போடாததுனால வெறும் மசாலாவில் தக்காளி வெங்காயம் எண்ணெயில் வேகுது. நல்லா இந்த இதெல்லாம் நல்லா ட்ரையாக வரணும். ஆமாம், சரியா? இது பேர் தான் பேச்சுலர் சிக்கன் என்று அழைக்கப்படும். நான் பாரதி வரியில் விதை. இது பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து அடுத்த கமாண்டில் சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத அடுத்த இதில் நான் சொல்கிறேன். நான் பாரதி வரியில் விதை. அப்புறம் இது பார்த்தோம்னா நம்ம தண்ணியே ஊற்ற கிடையாது, வெறும் எண்ணெயிலேயே வேவுது. எண்ணெய் தக்காளி வெங்காயத்தில் தான் வேவுது. கொஞ்சம் தம்மாகட்டும்.